குருவணக்கமே திருவணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்று தேய்பிறை சஷ்டி. பாம்பன் சுவாமிகள் குகை குகசாயுச்சிய நிலை அடைந்த ஒரு தினம். பாம்பன் சுவாமிகள் வைகாசி தேய்பிறை சஷ்டியில் குகசாயுச்சிய நிலையடைந்தார்கள். மாதந்தோறும் வருகிற தேய்பிறை சஷ்டி சுவாமிகளின் மாத குரு பூஜையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் இந்த உலகத்து உயிர்களெல்லாம் உய்யும் வண்ணமாக முருகபெருமானை முன்னிட்டு கொண்டு ஆறாயிரத்து அறுநூத்து அறுபத்தாறு பாடல்களை எழுதி தந்துள்ளார்கள். அவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த ஓர் கவசம் சண்முக கவசம். இந்த சண்முக கவசம் கொடிய துன்பம், கொடிய நோய், கொடிய வறுமை போன்றவற்றை தீர்த்து நமக்கு ஒரு கவசமாக இருக்கக்கூடிய ஓர் கவசம் சண்முக கவசம். இந்த சண்முக கவசத்தை எவன் ஒருவன் தினமும் ஆறு முறை பாராயணம் செய்கின்றானோ அவன் எத்துணை துன்பங்களில் இருந்தும் விடுபடுவான் என்று அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் இந்த சண்முக கவசம் நமக்கு முக்தி, மோட்சியம் மோட்சம் பிறவா நிலையை தந்து காக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவசம். இந்த கவசம் பூலோகத்திலும் மேலோகத்திலும் நமக்கு வந்து உதவக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலுடைய கவசம். பாம்பன் சுவாமிகள் இவற்றை நமக்கு அருளி நம் மீது கருணை கொண்டு அருளி செய்துள்ளார்கள். நாமும் இந்த சண்முக கவசத்தை தினமும் ஒரு முறை பாராயணம் செய்வது நன்மை பயக்கும். மிகுந்த துன்பத்தின் பேரில் ஆறு முறை பாராயணம் செய்தால் அத்துன்பம் விளக்கப் பெற்று நன்மை அடைவோம். ஆகவே தொடர்ந்து சண்முக கவசத்தை பாராயணம் செய்து நன்மை பெறலாம். இப்பொழுது நான் அந்த கவசத்தை உங்களுக்காக பாராயணம் செய்கிறேன். சண்முக கவசம், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த மகா மகிமையுடைய சண்முக கவசம். இது நூத்தி இருபது வரிகளை கொண்டது, முப்பது கன்னிகளை கொண்டது. அண்டமாய் அவனியாகி அரியவனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எந்திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தென்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க, ஆதியாம் கைலை செல்வன் அணிநற்றி தன்னை காக்க, தாதவிழ் கடப்பம் தாரான் தானிரு நுதலை காக்க, ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியின் ஐந்து காக்க, இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க, துரிசர் கதூப்ப யானை துண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவ சுப்பிரமணியன் காக்க, ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க, என்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற் குறிஞ்சிக்கோன் காக்க, உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க, தருகன் ஏறிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க, புறங்கையை ஐலோன் காக்க, பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க, பின்முதுகை சேய் காக்க, உன்னிறை வயிற்றை மங்கை ஊர்தியோன் காக்க, வம்பு தோல் நிமிர் சுரேஷன் உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கோரி நந்தனன் காக்க, பீஜானியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க, எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க, அஞ்சகணம் ஓர் இரண்டு மரண்மகன் காக்க காக்க, விஞ்சிடு பொருட்காங்கையின் விளரடி தொடையை காக்க, செஞ்சரணேச ஆசான் திமிர்முன் தொடையை காக்க, ஏரகத்தேவன் என்றால் இரு முழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரனிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க, ஐயூரு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க, பையூரு பழனிநாத பரன் அகங்காலை காக்க, மெய்யுடன் முழுதுமாதி விமல சண்முகவன் காக்க, தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க, ஒளியழ உரத்த சத்தத்துடுவர் பூத பிரேதம் பழிகொள் ராக்கதப்பை பலகணத்து எவையானாலும் கிளிகுலையனை வேல் காக்க, கெடுபரர் செய்யும் சூனியம் வலியுள மந்திரம் தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க, ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனி வில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடைய ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க, அவ்வியம்புலோர் ஊனுண்போர் அசடர்பை அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மற்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரமெல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரச்சண்டன் கையையில் காக்க காக்க, கடுவிட பாந்தல் சிங்கம் கரடிராய் புலிமா யானை கொடிய கோல்நாய் குரங்கு கோல மாச்சாலம் சம்பு நடையுடை எதனால் எனும் நானிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க, சாணவி முளைவேல் காக்க, நெகரமே போர் தழியை ஞானவேல் காக்க, வன்புல் சிகரித்தேல் நண்டுக்காளி செய்ய நேர ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி போரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகம்சை இவையால் ஏற்கொரு ஊரிலாத ஐவேல் காக்க, சலத்தில் உய் வன்மீனர் தன்னுடைய திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க, ஞமலியம் பரியேன் கைவேல் நவக்கிரக கோல் காக்க, சுமவழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னீர் புயன் செயவேல் காக்க, டமர்கத் அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறு விப்புறுதி குன்மம் குடல்வழி ஈழை காசம் நிம்ரோனாது இருத்தும் வெட்டை நீர்ப்பிற மேகமெல்லாம் எமை அடையாமலே குன்றறிந்தவன் கைவேல் காக்க, இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சன்னி சாலம் என்றறையும் இந்த பிணிக்குளம் என்னை ஆளாமற் பெருஞ்சத்தி வடிவேல் காக்க, தமனமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகமை சூரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளையவையும் என்னிடத்தை தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க, நமைப்புறு கிரந்தி வீக்கம் நனிகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபற்றோ நோய் கக்கல் இமைக்கு முன் உருவழிப்போடு எழுபுடை பகந்தாராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க, பல்லது கடித்து மீசை படபட என்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டிய உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையிற் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் பின்னிலும் பிளத்தினுள்ளும் வேற எந்த விடத்தும் என்னை நன்னி வந்த அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க, எகரமே போர் சூளேந்தும் நரும்புயன் வேல்முன் காக்க, அகரமே முதலாம் ஈரார் அம்பகன் வேல்பின் காக்க, சகரமோடு ஆறு மானோன் தன் கைவேல் நடுவிற் காக்க, சிகரமின் தேவமொழி திகழைவேல் கீழ்மேல் காக்க, ரஞ்சித மொழி தேவாலய நாயகன் வள்ளிப்பங்கன் செஞ்சேவேல் கிழக்கில் திறமுடன் காக்க, அங்கே விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க, தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகளுடைய கரவேல் காக்க, லகரமே போர் காளிங்கன் அல்லுடல் நலிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கு அரிமருகன் கைவேல் நிகழனை நிறுத்திக்கில் நலிபெற காக்க, மேற்கில் இகலையில் காக்க, வாய்வினீர் குகன் கதிர்வேல் காக்க, வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருட்திருவேல் காக்க, விடையுடைய ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கை நிமிர்கையில் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளைத்துள வேல் காக்க, இழந்து போகாத வாழ்வையும் முத்தையனார் கைவேல் காக்க, வழங்குனல் ஊனும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடை காக்க, திடமுடன் மயிலும் காக்க, இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரும் கட்சிவன் தான் வந்தனை காக்க காக்க, ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க, தெல்லடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க, இரகுடை கோழி தொகைக்கிறை முன்னீராவிற் காக்க, தெல்லுடை சூப்பகத்தை திகழ் பின்னீராவிற் காக்க, நரவு சேர்த்தாட்சிலம்மன் நன்னிசி தண்ணீர் காக்க, மறைதொழு குழகன் எங்கோன் மாறாது காக்க காக்க, இனமெனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க, இத்தை கனி கொடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
சூப்பருங்கய்யா.